வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்றைக்கி இந்த பதிவில் 12ஆம் பாவத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது 12ஆம் பாவம்ன்றது சாதாரணமாக 12ஆம் பாவம் அப்படின்றது ஒரு விரய பாவம். அது ஒவ்வொரு பாவத்திற்கும் 12ல் ஒரு கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்தினா என்ன பலனை கொடுக்கும் அப்படின்றத எனக்கு ஒரு சின்ன ஒரு சிம்பிளான பாயிண்ட்டாக பார்க்க போகிறோம். பொது பலன்கள் தான் இது. அப்போ ஒவ்வொரு பாவத்திற்கும் 12ஆம் பாவத்திலேருந்து கண்டிப்பாக ஒரு கிரகம் தசையோ புத்தியோ நடத்தும் போது அந்த பாவத்திற்கு முன்னாடி பாவம், எந்த பாவத்திலேருந்து ஒரு கிரகம் தசா புத்தி நடத்தினா அதுக்கு முன்னாடி பாவம் பாதிக்கப்படும். அதனால தான் அந்த பாவத்திற்கு அது 12ஆம் பாவம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அந்த வகையில் ஒரு சாதாரணமாக 12ஆம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் தசா புத்தி நடத்துது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு அலைச்சலாக இருக்கும். புதுசாக முதலீடு செய்கிறது, ஏன்னா 10ஆம் பாவத்துக்கு 3ஆம் பாவன்றதால புதிய முதலீடுகள் செய்கிறதுல விருப்பம் இருக்கும். அவர் சேமித்து வச்சுருக்கிறது குறையிறதுக்கான வாய்ப்பு, அப்போ செலவாகும். ஏன்னா 12ஆம் பாவம் விரையம் அப்படின்றதால சேமிப்பு குறையும். அதுபோல் வந்து குழந்தைங்களுக்கு செலவாகிறது, இல்லை குழந்தை புதுசாக கல்யாணம் ஆனவங்கன்னா அந்த இது அபார்ஷன் ஆகிறது, குழந்தைங்களை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது, இதெல்லாம் வந்து 12ஆம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தினா அந்த பலன் நடக்கும். அதே போல் வந்து குலதெய்வத்துக்கு போக முடியாமல் ஆகிறது, இதெல்லாம் ஏன்னா 5ஆம் இடத்துக்கு 8ஆம் இடமாக வந்துடும். அதனால தான் அந்த குழந்தை பாக்கியம் தொடர்பான பிரச்சனை, குலதெய்வ பிரச்சனைலாம் சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது லக்னாதிபதி தசை நடக்குது. லக்னாதிபதி லக்கணத்துலேருந்து ஒரு கிரகம் தசையோ புத்தியோ நடத்துதுன்னா அது எந்த இடத்துக்கு, 2ஆம் இடத்துக்கு 12ஆம் பாவம். அது லக்னத்துலேருந்து ஒரு கிரகம் தசா புத்தி நடத்துதுன்னா அது 2க்கு 12 அப்படின்றதால பொருளாதார வரவு கையில் வந்து பணப்புழக்கம் கம்மியாக இருக்கும். அப்பயும் நிறைய நம்மளுக்கு செலவாயிடும். பெருசாக பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்காது. பணத்துக்காக அலைஞ்சிட்டு இருப்போம். அந்த விஷயந்தான் அந்த குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது. அதெல்லாம் வந்து லக்கணத்துலேருந்து ஒரு கிரகம் தசா புத்தி நடத்தினா அந்த சம்பவம் நடக்கும். ஏன்னா அது 2ஆம் பாவ லக்கணத்துக்கு 2ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் அப்படின்றதால அந்த பலன் நடக்கும். அடுத்தது வந்து 2ஆம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் தசா புத்தி நடத்துது அப்படின்னா அது வந்து 3ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம், 3ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவம். நம்ம இந்த 12ஆம் பாவத்தோட பலன் மட்டும்தான் பார்க்குறோம். அந்த 3ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் அப்படின்றதால 3ஆம் பாவம் அப்படின்றது நம்மளுடைய நகை, ஆடை, ஆபரணம், நகையெல்லாம் சொல்கிறோம் பாருங்கள், அதுதான். அதெல்லாம் வந்து நம்ம அடகு வைக்கிறதுக்கான வாய்ப்பு, அதெல்லாம் நம்மள்ட்டேருந்து இழந்து போகிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கும். அதுபோல் வந்து 3ஆம் பாவம் இளைய சகோதரம்ன்றதால அவருக்கு வந்து விரயம், அவருக்கு வந்து உடல் சிலை, ஆயுள் குற்றம், இதெல்லாம் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு. அதுபோல் வந்து 4ஆம் பாவத்திலேருந்து ரெண்டாம் பாவம் சொல்லிட்டோம். ரெண்டாம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தினா அது 3க்கு 12ன்றதால அதான் நகை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நகை இழப்பீடு, அதுபோல் கம்யூனிகேஷனில் ஒருத்தவங்கள்ட்ட பேசும்போது அது மூலிமா விரயம் ஏற்படுறது, தேவையில்லாத பேசி மாட்டிக்கிறது, அதுபோல் வந்து ஆயுள் குற்றம், அது ஏன்னா 8க்கு 8 அப்படின்றதால அது அதனுடைய பாதிப்பு அப்படின்னு இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து மூணாம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துது அப்படின்னா அது நாலாம் இடத்துக்கு 12ஆம் பாவம். அப்போ நாலாம் பாவம் சார்ந்த விஷயங்கள் பாதிக்கப்படும். அப்போ நாலாம் பாவம்னா என்னென்ன விஷயம்? வீடு விற்கிறது, வீடு, அதான் மூணாம் பாவத்துக்கு நாலாம் பாவத்துக்கு விரைய பாவம் அப்படின்றதால நாலாம் பாவம் சார்ந்த விஷயங்கள்லாம் பாதிக்கப்படும். அதுபோல் ஒரு இடத்த விற்கிறது, நம்மளுடைய அம்மாவுக்கு விரயமாகிறது, அதுபோல் வந்து நம்ம வண்டி வாகனம் வச்சுருந்தா அதனுடைய செலவு, இல்லை கால்நடைகள் அது இருந்ததுன்னா அதனால் விரயம், அதனால் விரய செலவு ஏற்படுறது. இதெல்லாம் வந்து மூணாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம், மூணாம் பாவ அதிபதியிலேருந்து ஒரு கிரகம் தசை நடத்தும் போது அது நாலாம் பாவத்துக்கு பாதிப்பை தர்றதால இந்த பலனை சொல்கிறோம். அடுத்தது நாலாம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் தசை நடக்குது அப்படின்னா அது ஐந்தாம் பாவத்துக்கு 12ஆம் பாவம். நம்ம 12ஆம் பாவத்தை பற்றி தான் பேசுகிறோம். அப்போ நாலாம் பாவத்துலேருந்து நடக்கிறது வந்து அதுக்கு முன்னாடி பாவமான ஐந்தாம் பாவத்தை பாதிக்குது. அப்போ ஐந்தாம் பாவம் என்னென்ன செய்யும் அப்படின்னா, ஐந்தாம் பாவம் தான் பூர்வீகம், பூர்வீகத்தை விட்டுட்டு வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கும். அதுபோல் வந்து குழந்தை பேரில் பாதிப்பு கொடுக்கும், குழந்தை பேர் தடை அது போல் கொடுக்கும். அதுபோல் பசங்களை விட்டு குழந்தைங்களை விட்டு பிரியறதுக்கான வாய்ப்பு அதுபோல் இருக்கும். குலதெய்வத்திற்குன்னு செலவு பண்ணுறது அதெல்லாம் வந்து இந்த நாலாம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தும் போது ஐந்தாம் இடம் சார்ந்த இந்த விஷயத்துக்கு பாதிப்பு கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ ஐந்தாம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துது அப்படின்னா அது ஆறாம் பாவத்துக்கு 12ஆம் பாவம். அப்போ ஆறாம் பாவம்னா என்னதுங்க? கடன் வாங்குறது. அப்போ கடன் கிடைக்காது. அப்போ ஆறாம் பாவ செயல்கள்லாம் வந்து தடையாயிடும் அப்படின்னு சொல்கிறோம். ஆறாம் பாவம்னா கோர்ட்டு, வம்பு வழக்கு, கேஸு இதெல்லாம் வந்து ஜெயிக்கிறதுக்காக வாய்ப்பு அதிகம். உடம்புல வந்து நோய் இருந்ததுன்னா நோய் தீந்துடும், பிரச்சனைகள் வராது, உடல் உழைப்பு இல்லாத வருமானம் வரும் இந்த காலகட்டத்தில். ஓகேங்களா? அதுபோல் தான் ஐந்தாம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடக்கும்போது நல்ல இடம் அது. 6க்கு 12ன்றதால் ஆறாம் பாவம் சார்ந்த செயல்கள்லாம் குறைஞ்சிரும். ஓகேங்களா? அடுத்தது ஆறாம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துது அப்படின்னா அது 7க்கு 12. நம்ம 12ஆம் பாவத்தை பற்றி தான் பேசுகிறோம். அதனால் 7க்கு 12 அப்படின்றதால ஆறாம் பாவம் தான் எதிரிகள், அவங்களுக்கு இழப்பு. நம்மளுக்கு ஆறாம் பாவன்றது நாம் ஜெயிக்கிறது, ஏழாம் பாவம் வந்து எதிரிகள், அவங்களுக்கு 12ன்ற போல் நாம் வெற்றி வாய்ப்பு, எதிரிகளுக்கு இழப்பு. இது இந்த ஆறாம் பாவம் செய்யும்போது கூட்டு தொழிலில் பாதிக்கும்.
அதுபோல் குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வரும். அதுபோல் கூட்டு தொழில் செஞ்சுன்னா கூட்டாளிகளால் பிரச்சனை வரும். அதுபோல் எங்கேயாவது பயணம் போனோன்னா பயணத்தால் செலவுகள் ஆகும். இதெல்லாம் வந்து ஆறாம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் தசாம்புத்தி நடத்தும் போது அது ஏழாம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் அப்படின்றதால ஏழாம் பாவம் சார்ந்த விஷயங்கள் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு. அடுத்து எட்டாம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துது அப்படின்னா அது வந்து ஒன்பதாம் பாவத்துக்கு. அடுத்தது வந்து ஏழாம் பாவம், ஆறாம் பாவம் சொல்லிட்டோம். அடுத்து ஏழாம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துதுன்னா அது எட்டாம் பாவத்துக்கு 12ஆம் பாவம். ஓகேங்களா? அப்போ எட்டாம் பாவம்லாம் என்னென்ன? எட்டாம் பாவம் ஏழாம் பாவமே மாரகஸ்தானம்னு சொல்கிறோம். அப்போ எட்டாம் பாவத்துக்கு 12ஆம் பாவம்னால ஆயுள் குற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சொத்து வந்து அடமானத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அல்லது விற்றுருவோம், விற்கிறதுக்கான வாய்ப்பு. அதுபோல் எட்டாம் பாவம் அப்படின்றது இன்சூரன்ஸுங்க. இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட வகையில் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? இதுதான் ஏழாம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தும் போது. அப்போ எட்டாம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துச்சு அப்படின்னா அது ஒன்பதாம் பாவத்துக்கு 12ஆம் பாவம். அப்போ என்ன செய்யுது அப்படின்னா ஒன்பதாம் பாவம்ன்றது தந்தையார். அப்போ தந்தையாருக்கு ஆயுள் பங்கம் வரலாம், தந்தையாருக்கு விரைய செலவுகள் ஏற்படலாம். ஒன்பதாம் பாவம் தான் நம்மளுடைய பட்டம், பதவி, புகழ், இதெல்லாம். இதுக்கெல்லாம் களங்கம் வர்ற போல் நம்மளுக்கு அந்த புகழ் வந்து கெட்டு போகும், இல்லை அவமானம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதுபோல் ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள் குறையும், தெய்வ நம்பிக்கை குறையிறதுக்கான வாய்ப்பு எட்டாம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தும் போது. ஓகேங்களா? ஒன்பதாம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடக்குது அப்படின்னா அது 10ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம். அப்போ தொழில் மாற்றம் நடக்கும், இடமாற்றம் இருக்கும். தொழில் மூலிமா கொஞ்சம் தொழிலில் கொஞ்சம் புகழுக்கு ஆசைப்பட்டாங்கன்னா தொழிலால் அவங்களுக்கு விரயமாகும். வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். வெளி மாநிலம் பயணம், வெளிநாடு பயணத்துக்கான வாய்ப்புலாம் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். அடுத்து 10ஆம் பாவ அதிபதி தசை நடக்குது, 10ஆம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் தசை நடத்துது அப்படின்னா அது 11ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம். அப்போ 11 அப்படின்னும் போது 11க்கு 12னா புதிய தொழில், புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாம். நல்லா வந்து தொழில் மூலிமா லாபம் வரும், நல்ல வருமானம் கிடைக்கும். அடுத்து 11ஆம் பாவம், 11ஆம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் தசை புத்தி நடத்துது அப்படின்னா அது 12ஆம் பாவத்துக்கே 12ஆம் பாவம். அப்போ தொழில் அதிகமாக முதலீடு செய்கிறது, புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது, நல்லா லாபம் வர்றது, இருக்கிற தொழிலை வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் நல்லா முதலீடு போட்டு நல்லா பெருசாக செய்கிறது, அதெல்லாம் வந்து 11ஆம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துச்சு அப்படின்னா 12ஆம் பாவம் சார்ந்த விஷயங்களை குறைச்சிடும். பெருசாக விரயமாகாது, நல்லா வந்து பொருளாதாரம் சேரும், லாபம் அதிகமாக இருக்கும், ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் வந்து பார்க்க வேண்டியதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். 12ஆம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்திச்சுன்னா அது லக்கணத்துக்கு 12, அதான் ஒன்றாம் ஜாதகருக்கு 12 அப்படின்றல. அப்போ அவருக்கு இழப்பு, அவருக்கு வந்து உடல்நிலை பாதிப்பு, அவருக்கு ஹாஸ்பிட்டல் செலவு, அதுபோல் அவர் நஷ்டம், அதாவது முதலீடுகள்லாம் பாதிக்கப்படுறது.
இது போல் தன்மை வந்து 12ஆம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் தசாப்தி நடத்தும் போது அது லக்கணத்துக்கு விரயஸ்தானம் அப்படின்றதால இந்த பலன்கள்லாம் ஏற்படும். அப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் 12ஆம் பாவம், அந்த பாவத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு பாவத்துக்கும் 12ஆம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தும் போது அதுக்கு முன்னாடி பாவம் எந்த பாவமோ அந்த பாவம் சார்ந்த காரகத்துவங்கள் பாதிக்கப்படும் அப்படின்றத நம்ம மனசில் வச்சுக்கணும். அந்த காரகத்துவங்கள் என்ன என்ன என்பதை நம்ம காரகத்துவங்கள் நிறையா படிச்சிருக்கும் போது அது ஈஸியாக சொல்லிடலாம். எந்த ஜாதகத்தை எது எடுத்தாலும் பொதுவாக வந்து நீங்கள் 8ஆம் இடம், 12ஆம் இடம், 6ஆம் இடம்னு எடுக்காத ஒவ்வொரு பாவத்திற்கும் அதுக்கு 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் அந்த கிரகம் தசாபுத்தி நடத்துகிற கிரகம் எந்த இடத்துக்கு 6ஆம் இடமாக வருது, எந்த இடத்துக்கு 8ஆம் இடமாக வருது, எந்த இடத்துக்கு 12ஆம் இடமாக வருது அப்படின்னு பார்த்து அதுக்கு பலன் சொன்னீங்கன்னா துல்லியமான பலன் சொல்லலாம். இதுதான் நம்ம ஷார்ட்டாக வந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துகிற இடத்துக்கு 2, 6, 8 மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணி அந்த மார்க் பண்ணுற பாவம் வந்து உங்கள் அந்த லக்கணத்திலிருந்து எந்த பாவமாக வருதோ அந்த பாவம் சார்ந்த பாதிப்பை சொல்லுங்கள், அப்போ சரியாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த 2, 6, 8 மார்க் பண்ணுற பாவங்கள் கண்டிப்பாக அந்த பாவம் சார்ந்து தான் அவங்க பிரச்சனையை அனுபவிப்பாங்க. செக் பண்ணி பாருங்கள், சரியாகவே இருக்கும். இது போல் வந்து பலன் சொல்கிறதுக்கு எளிமையான வீடியோ நம்மளை Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனலில் இருக்குது. நிறையா உதாரண ஜாதகங்களோடையும் விதிகளோடையும் போட்டிருக்கோம், பாருங்கள். நீங்கள் நாம் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணும்போது நம்மளுக்கு புது புது விஷயங்கள் கிடச்சிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். அதுபோல் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். அதுபோல் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் 98 65 550 210 இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.